வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி உடைந்தது. பதிமூன்று கட்சிகளுடன் கூட்டணி வைத்த திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் தற்பொழுது தமிழக மக்கள் முழுமையாக திமுகவை எதிர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்தர்பல்டி அடிக்க உள்ளதாகவும், முஸ்லீம் லீக் கட்சி மற்றும் சில முக்கியமான கட்சிகளும் திமுகவின் கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என்ற அழுத்தத்திற்கு நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் தள்ளப்பட்டுள்ளார்கள். மேலும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் ஐந்து இடங்களில் கூட வெற்றியடையாத முடியாத நிலைதான் தமிழகத்தில் ஏற்படும் என்றும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதானி வழக்காக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, கஞ்சா, குட்கா, கள்ளச்சாராயம், கற்பழிப்பு அனைத்தும் திமுகவின் நிர்வாகிகள்தான் செய்து வருகிறார்கள். பிரபல போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் திமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவரிடம் விசாரணை கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசாரணையில் திமுகவின் முக்கிய அமைச்சர்களது பெயரும் இடம்பெற்று இருப்பதன் காரணமாக எப்ப வேண்டுமானாலும் திமுகவின் அமைச்சர்கள் கைது செய்யப்படலாம். அதுவும் தேர்தல் நெருங்கும் பொழுது கைது செய்யப்பட்டால் திமுகவின் கூட்டணியின் வேட்பாளருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும் என்ற காரணத்தினால் அதிமுகவுடனும் தமிழக வெற்றி கழகத்துடனும் விஜய் அவர்களது ஆதரவை தேடி தற்பொழுது செல்ல உள்ளதாகவும் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. எப்படி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை திமுக அரியணை ஏறாமல் இருந்ததோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே நிலைமைதான் உருவாகும் என்று சசிகலா அவர்களும் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெல்லும், எனது தலைமையிலான அதிமுக வெல்லும் என்று நேற்று மலைச்சரிவின் காரணமாக உயிரிழந்த குடும்பத்தினருக்கு திருவண்ணாமலையில் ஆதரவுகளும் ஆறுதலும் தெரிவித்த பிறகு, நன்கொடைகள் கொடுத்த பிறகு, செய்தியாளர்களது சந்திப்பின் பிறகு சொல்லியுள்ளார் சசிகலா அவர்கள். தொடர்ச்சியாக தமிழகத்தில் அட்டூழியங்கள் திமுகவினர்களால் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் தங்களது எதிர்ப்புகளை கனத்த குரலுடன் திமுகவிற்கு எதிராக கர்ஜனித்து வருகிறார்கள். நிச்சயம் திமுக சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும் என்றும் தற்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேரிடியாக இந்த தேர்தல் அமையும் என்றும், கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் இருந்து விலகினால் திமுக வெற்றியடையுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.